நாங்க திமுக எதிர்க்கிறோம். நாங்க அதிமுக போய் நின்னோமா? திமுக போய் நின்னோமா? பாஜக போய் நின்னோமா? பாஜக நின்னுகிட்டு நாங்க ஏதாவது பண்ணா நீங்க சொல்றதுல நியாயம் இருக்கு. நாங்க தனியா நிக்கிறோம். தனியா நின்னுட்டு பேசும்பொழுது என்ன பின்னடைவு? ஒரு தமிழ் தேசிய இயக்கத்துக்கு பதிலா பல தமிழ் தேசிய இயக்கங்கள் இருந்தா பின்னடைவா? அப்ப திராவிடத்துக்கு வந்து மதிமுக பின்னடைவாக இருந்திருக்கணும், தேமுதிக பின்னடைவாக இருந்திருக்கணும். அவங்க யாராவது அப்படி பேசிக்கிட்டு இருக்காங்களா? எத்தனை திராவிட இயக்கங்கள் இருக்கு? ஒரு போராட்டத்துக்கு 16 இயக்கம் 20 இயக்கம் போட்டுட்டு தானே வராங்க. என்ன பின்னடை வந்து போயிட்டாங்க அவங்க? அவங்களாம் அப்படி கருதுறதே இல்லையே. ஒரு சகோதரத்துவத்தும் கூட அவங்க சேர்த்துக்கிறாங்க. ஒரு பொதுக்கூட்டங்கள் வரும்போது சேர்றாங்க. அது மாதிரி சேர்ந்ததுக்கு தானே இப்ப கோவம் உங்களுக்கு. நான் சொல்றேன், தமிழ் தேசியவாதிகள் யார் கூப்பிட்டாலும் கலந்து கொள்ளணும்னு நினைக்கிறேன். ஏன்னா எனக்கு எல்லாரும் வேணும்னு நான் நினைக்கிறேன். எல்லா தமிழ் தேசியவாதியும் எனக்கு வேணும். அவங்களாம் வேலைக்கு போனா போயிட்டு போட்டோம், போயிட்டு போட்டோம், அது பிரச்சனை இல்லை. அவங்கள போய் நம்ம சொரியணும் கூட எனக்கெல்லாம் விருப்பம் இல்லை, போயிட்டு போட்டோம். ஆனா தமிழ் தேசியவாதிகள் எல்லாமே ஒன்னா அது வேணும். அப்படி இருந்தா தான் அந்த ஈகோ சிஸ்டம் கரெக்டா இருக்கும்னு நான் நம்புறேன். அது உங்களுக்கு நம்பிக்கை இல்லைன்னா தாராளமா மாறி மாறி கடிச்சுக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. என்னையும் கடிச்சு வைங்க, நோ இஷ்யூஸ்.
கடைசியா ஒண்ணு மட்டும்.